எப்படி ரெடிமேடாக கிடைக்குமோ அது மாதிரி புக்கு படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சோம்பேறியாக இருக்குது. எழுத்துக்களை படிக்கிறதே சோம்பேறியாக இருக்குது. எழுத்துக்கள் படிக்கணும். அதுதான் உங்களுடைய சுய உயிரை ஆத்மாவை வெளியே கொண்டுட்டு வரும் எழுத்துக்கள். அந்த எழுத்துக்களை வாசிக்கணும். எவனாவது அரைகுறையாக படித்தவன் வாந்தி எடுத்ததை தான் சாப்பிட்றதுக்கு பேர் தான் ஒரு தான் படிக்காமலே இன்னொருத்தன் படித்ததை நம்புறது. சரியா? அது வந்து அரைகுறை அரைகுறை அவனே அரைகுறை. அவன் என்ன செய்யறான்? காதால கேட்டுட்டு அவன் வந்து ஏதாவது ஒப்பிக்கிறான். அதை நம்ம நம்பிக்கிட்டு அதுக்கு ஒரு கேங் ஓப்பன் பண்ணுறது. அதுதான் நாம் தமிழர் சீமான். சீமான் முத ஜான்சி ராணி கதையை கொண்டாந்து வேலு நாச்சியார் கதையோட ஒப்பிட்டவர். இவர் திராவிட வரலாறை பத்தி பேசுறாரு, தமிழ் தேசியத்தை பத்தி பேசுறாரு. எனக்கு ரெண்டுமே அர்த்தம் புரியலைங்க. அதாவது அந்த காலத்திலேயே ஐராவதம் மகாதேவன் அப்படி.